ஓம் சாந்தி. இருபத்தி மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாபாவுடைய முரளியின் சுலோகன்: உங்களின் சரீரம், மனம் செல்வத்தாலும் உங்களுடைய எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்களாலும் உங்களால் முடிந்த எந்த வழியிலாவது ஒத்துழையுங்கள். நீங்கள் இலகு யோகி ஆகுங்கள். யோகம் செய்வதற்கு முதலாவது வழிமுறை ஏதோ ஒரு வகையிலான ஒத்துழைப்பை வழங்குவதாகும். எடுத்த ராஜயோக கல்வியின் அடிப்படையில் பாடம் படித்து முடிந்த உடனேயே ஒருவரால் மனதின் மூலமான சேவை என்பது சாத்தியமானது ஆகாது. மனதின் மூலமான சேவை செய்வதற்கு நீண்டகால பயிற்சி மற்றும் மிகுந்த தூய்மையான புத்தி தேவைப்படுகின்றது. ஆனால் அதன் ஆரம்பமாக நாம் சரீரத்தின் மூலம் நிறைய பணிகளை செய்வதன் மூலமாக எங்களுடைய பாவ கணக்குகளை கழிக்க முடியும். சில கர்ம பந்தனங்கள் அல்லது எங்களால் உருவாக்கப்பட்ட பல பிறவிகளுக்குரிய பாவ சுமைகள் எங்களை பாபாவுக்கு நெருக்கமாக கொண்டு போவதற்கு அனுமதிக்காது. கடுமையான கரை போன்று அது எங்களுக்குள்ளே இருந்து எங்களை துன்புறுத்துவதிலும் எங்களுடைய மனதை அமைதி அடைய அற்றதாகவோ அல்லது திடீரென்று ஏதோ ஒரு விதமான கவலை, வேதனை அல்லது நோய் ஏதோ ஒன்று எங்களுக்கு கொண்டு வந்து கொண்டே இருக்கும். அத்தகைய கடுமையான நோய்களை நாங்கள் அகற்றுவதற்கு அல்லது கர்ம பந்தனங்கள் எங்களை விடுவிப்பதற்கு சரீரத்தின் மூலம் நிறைய நாங்கள் பணிகளை செய்ய வேண்டும். சரீரத்தின் மூலம் ஒத்துழைப்பதற்கு நிச்சயமாக நேரம் ஒதுக்க வேண்டும். ஒத்துழைப்பு என்று சொன்னால் எவ்வளவு கடுமையான அல்லது செய்ய முடியாத அல்லது தீவிரமான அல்லது அழுக்கான அல்லது குப்பையான ஒரு கர்மயோகம் என்று சொல்லப்படுகின்ற சரீரத்தின் மூலமான ஒத்துழைப்பை யார் வழங்குகிறாரோ அவருடைய ஆத்மா அதிக அளவிலே சுத்தமாக்கப்படும். இந்த பாடம் எல்லோருக்கும் கிடைக்காத ஒரு வரப்பிரசாதம். பலர் சென்டர் அல்லது நிலையங்களுக்கு தொலைவிலே வசிக்கின்றார்கள். அவர்களாலே தினமும் சென்டருக்கு செல்ல முடியாது, அல்லாவிட்டால் சென்டர் பக்கத்தில் இல்லை. அப்போ அப்படியான சந்தர்ப்பத்திலே அவர்களாலே தினமும் போய் இந்த சரீரத்தால் ஒத்துழைக்க முடியாது. சந்தர்ப்பம் வருகின்ற பொழுது அல்லது அழைப்பு கொடுக்கின்ற பொழுது அல்லது தேவை இருக்கின்ற பொழுது இவர்கள் அதனை செய்வார்கள்.
ஆனால் எத்தனையோ பேருக்கு சென்டருக்கு போக முடியும், பக்கத்தில் இருப்பார்கள். ஆனால் அதனுடைய முக்கியத்துவத்தை அறியாதவர்களாக இருக்கின்றார்கள். அவை யோகத்தினுடைய முதல் படி, நான் எவ்வளவு என்னுடைய சரீரத்தின் மூலம் கர்ம யோகத்தை செய்கின்றேனோ அவ்வளவு அதிகம் எனக்கு பாவக்கணக்கை வந்து கழிக்க முடியும். அதனால்தான் நாங்கள் முதலாவதாக இந்த ராஜயோகத்தின் படியாக சரீரத்தின் மூலம் நாங்கள் செய்கின்ற பணியை சொல்கின்றோம். சிலருக்கு சிறப்பியல்புகள் பல இருக்கின்றன, அவற்றை நாம் பயன்படுத்துகின்றோம். அது சிலர் வண்டி ஓட்டுவ சிலர் வண்டி ஓட்டுவதிலே சிறப்பவராக இருப்பார். சிலர் சில வகையான விடயங்களை செய்வதிலே சிறந்தவராக இருப்பார். சிலர் கூட்டுதல்லே, சுத்தப்படுத்துதல்லே, கழுவுறதில்லே, மொப்பண்றதில், இவ்வாறு வெளிப்புற சுத்தம், அக சுத்தம் என்று நிலையத்தை பேணி பராமரிக்கிறதிலே, கட்டடங்களை பார்த்து கொள்வதிலே, இதனுடைய வெளிப்புறமான அகம் அலங்கரிக்கிறதிலே, உள்புகமான எந்த சிறப்பியல்பை அவரால் முடியுமோ அந்த சிறப்பியல்பை இடைவிடாது தொடர்ந்து செய்ய வேண்டும். சிலர் போட்டோ எடுத்தல், சிலர் வீடியோ செய்தல், சிலர் தங்களுடைய என்னது வாய் மூலமாக மக்களுக்கு பல வகையான விடயங்களை செய்த, இவ்வாறு எந்த வகையில் முடியுமோ அந்த வகையில் அவர்கள் அதனை செய்ய முடியும். எல்லாருக்கும் ஞானத்தினுடைய தெளிவு வந்து அவர்கள் ஞான கருத்துக்களை மற்றவர்களுக்கு சொல்வதற்கு வருவதற்கு சிறிது காலம் எடுக்கும். அப்படித்தான் அவர்கள் சொல்வதற்கு சிலருக்கு தெரிந்திருந்தாலும் கூட அவருடைய கர்ம கணக்கு இருந்தால் அவராலே சரியான முறையில் அந்த அந்த ஞான கருத்தை பயன்படுத்தி இன்னொருத்தரை பாபாவுக்கு சமனாகவோ அல்லது நெருக்கமாகவோ கொண்டு வர முடியாது. அவை நம்முடைய கர்ம பந்தனங்களை இலகுவாக கழிப்பதற்கான வழிமுறை சரீரத்தின் மூலம் நாங்கள் இந்த நிறைய பணி செய்வது. சரீரத்தின் மூலம் பணி செய்வதுன்னு சொன்னால், இப்போ எனக்கு உடம்பிலே ஆரோக்கியம் இல்லை, என்னுடைய கையோ காலோ சரியில்லை, இல்லாட்டால் வேறு ஏதோ வகையில் எனக்கு முடியாதுன்னு சொன்னால் நான் அதை அதை பயன்படுத்தி தான் செய்ய வேணும் இல்லை. என்னால் எது முடியுமோ அதை நான் திறம்பட சரியான முறையில் செய்தாலும் எனக்கு அதற்குரிய பணிக்குரிய அந்த புள்ளி நிச்சயமாக நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். மற்றது தேவை அறிந்து செய்ய வேண்டும். எனக்கு விருப்பமானதை செய்யக்கூடாது, என்ன தேவையோ அதை நான் அறிந்து செய்ய வேண்டும். சரீரத்தின் மூலம் நான் செய்ய செய்ய என்னுடைய மனம் சுத்தமாகும். மனம் சுத்தமாக சுத்தமாக என்னாலே வார்த்தைகளாலும் செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு வர முடியும்.
அடுத்தது, எங்களுடைய பணம் அங்கு செல்கின்றதோ மனம் அங்கு செல்லும் என்று சொல்லப்படுகின்றது. அவை எங்களுடைய பணத்தை நாங்கள் சரியான முறையிலே பயன்படுத்தும் பொழுது எங்களுடைய புத்தி இயல்பாகவே பாபாவிடம் செல்வதற்கான சந்தர்ப்பத்தை பெற்றுக்கொள்கின்றது. ஒரு சகோதரன், அவர் திருமணமாகாதவராயிருந்தார். நீண்ட காலம் பாபாவுடைய சேவையில் இருந்தார். நிறைய அன்புடன் பணிகளெல்லாம் மாற்றி வந்தார். இருக்கும் வரைக்கும் அவராலே எவ்வளவோ ஆத்மாக்கள் நன்மை அடைந்தார்கள். ஒரு சிறிது காலம் வரும் வரும்பொழுதும் வயசு போய்த்தான் வந்திருந்தார். என்றாலும் கொஞ்ச காலம் கடந்தவுடனே அவர் என்ன செய்தார், தன்னுடைய பௌதிகமான செல்வம், சொத்துகள், சுகங்கள் அனைத்தையும் தன்னுடைய திருமணமாகாதவர் என்றபடியாக சொந்தமாக பிள்ளைகள் இல்லை, தன்னுடைய சகோதரியின் பிள்ளைகளுக்காக அவர் எழுதி வைத்தார். அவருடைய எதிர்பார்ப்பு அந்த சகோதரியின் பிள்ளைகள் தன்னை இறுதி வரை பார்ப்பார்கள் என்று. ஏனென்றால் அவர்கள் படித்த நல்ல நிலையில் இருந்தார்கள், நல்ல செல்வந்தர்களாக இருந்தார்கள். அந்த கல்விக்கு கூட இவர்தான் உதவி செய்தார். அவர் திருமணமாகாமல் இருந்ததுக்கு கூட காரணம் சகோதரியை பார்க்க வேண்டும் என்றுதான். அதில் ஒருத்தர் வைத்தியராக கூட இருந்தார். அவை தன்னை இறுதி காலத்தில் நோய் வந்தால் அவர் தன்னை பார்ப்பார் என்ற நம்பிக்கையில் தான் அவர் இந்த சொத்து சுகங்கள் எல்லாம் எழுதி வைத்தார். ஆனால் இவ்வளவோ அவருக்கு ஆலோசனை வழங்கப்பட்டது. நீங்கள் நிலையத்தில் வந்திருக்கலாம், இல்லாவிட்டால் நீங்கள் ஒத்துழைப்பை நீங்கள் சென்றிருக்க, அதாவது சொத்து சுகத்தை நீங்கள் பாபாவோட சேவைக்காக பயன்படுத்தலாம் என்று வழங்கப்பட்ட பொழுதிலும் அந்த சகோதரியில் இருந்து பற்றினாலும் அவர்கள் தங்களை பார்ப்பார்கள் என்ற இந்த நம்பிக்கையினாலும் அவர் அதை எழுதினார். ஆனால் இறுதி நேரங்கள் வரும் பொழுது அவரை யாருமே கவனிக்கவில்லை. அவருடைய சடலத்தை கூட எரிப்பதற்கு ஒரு மனிதர் இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டு கடைசியிலே தான் எங்களுக்கு அந்த தகவல் எல்லாம் கிடைத்தது. அவை இந்த சட்டத்தின்படி பிரம்மகுமாரிகளுக்கென்று உயில் எழுதி கொடுத்தால் அல்லது தன்னுடைய இறுதி கிருமிகள் அந்த வகையில் செய்யப்படணும் என்று யாராவது எழுதி வைக்காவிட்டால் அது எங்களால் செய்ய முடியாது என்பது சட்டம். அது பெரும்பான்மையானவர்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த விடயத்தில் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டியது என்னன்னு சொன்னால், அவர் தன்னுடைய எவ்வளவு தூரம் தன்னுடைய உடலாலே இருக்கும் வரைக்கும் செய்திருந்தாலும் கூட அவருடைய சொத்து சுகத்தை பாபாவுக்காக கொடுக்கவில்லை, பணத்தை கொடுக்கவில்லை. அவருடைய நம்பிக்கை பாபாவை விட தன்னுடைய உறவினர்கள் இருந்ததென்றால் சரீரத்தில் இருந்தது. இவ்வாறு எங்களுக்கு பல வகையான சோதனைகள் வரும். இவ்வாறு வரும் பொழுது எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஏனென்றால் எதை நாங்கள் நீண்ட காலத்துக்கு பயிற்சி செய்கின்றோமோ அதுதான் எங்களுக்கு எங்களுடைய இலட்சியத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஒருவர் தன்னுடைய பணத்தை புண்ணிய கணக்கிலே சேமிக்க விருப்பமாக இருந்தால் அல்லது தனக்கு இறுதி காலத்துக்காக அதனுடைய புண்ணியத்தை சேர்க்க வேணுமா இருந்தால் அதுக்கு சரியான வழிமுறை பாபாவுடைய சேவைக்காக அதனை அர்ப்பணிப்பது மட்டுமே.
அதனை நாங்கள் லௌகீகமான விடயங்களுக்கு பயன்படுத்துவதன் மூலம் எங்களுக்கு பாவக்கணக்கை அதிகரிப்பதுடன் எங்களுடைய இருக்கின்ற செல்வம் குறைந்து போகும். ஆனால் எவ்வளோ அதிகமாக நாங்கள் பாபா கொடுக்குறோமோ, சேவைக்கு பயன்படுத்துகிறோமோ, அவ்வளோக்கு அது அதிகரிக்கின்றது அதிகரிக்குது. எனக்கு ஆரோக்கியம் கூடுது, எனக்கு உற்சாகம் அதிகரிக்குது, எனக்கு சந்தோஷத்தை கொட்டு அது கொடுத்து கொடுக்கின்ற பணமாக அமைகின்றது. அவை செல்வத்தால் கூட எங்களால் எவ்வளவோ செய்ய முடியும். பணம் இல்லை என்று நாங்கள் சொல்ல முடியாது. ஏனென்றால் ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு நாங்கள் உண்பதற்கோ உடுத்துவதற்கோ எங்களுடைய வசதி எங்களுக்கு தேவையானவற்றை நாங்கள் பெறுவதற்கோ நாங்கள் பணத்தை பயன்படுத்துகின்றோம். நம்ம எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் நாங்கள் இந்த எங்கள்கிட்ட எங்களுடைய எண்ணத்திலே லௌகீகமான அல்லது வீணான விடயங்களுக்கு அதை நாம் செலவழிப்பதிலிருந்து நாங்கள் அதனை தவிர்த்து சேவைக்காக நாங்கள் பயன்படுத்தலாம். எவ்வளோ தூரம் இந்த ஞானோதயத்தை ஒருவர் பெற்றுக்கொள்கின்றாரோ அவர் தூய்மையான ஆத்மா என்று சொல்லப்பட முடியும். யார் இறைவனுக்கு பணத்தை கொடுக்கின்ற பாக்கியத்தை கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய புத்தி மிக விரைவிலே தூய்மையாக்கப்படும். அவரால் இலகுவான முறையிலே பாபாவுக்கு நெருக்கம். ஆனால் பணம் கொடுத்தால் மட்டும் போதாது, கற்க வேண்டும். அதே நேரம் கற்கும் பொழுது மட்டுமே அவராலே புத்தியை சுத்தமாக்க முடியும். அவளை கற்றுக்கொண்டு வருகின்ற பட்சத்தில் அவரால் யோகியாக ஆக முடியும். செல்வத்தை கொடுத்தாலும் பாபாவுக்கு நெருக்கமாக வருவதற்கான சந்தர்ப்பங்கள் அவர்களுக்கான எதுவாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையிலாவது நாங்கள் எங்களுடைய தொடர்பில் இருப்பவர்கள், எங்களுடைய நண்பர்கள், உறவினர்களை என் எல்லாராலையுமே யோகியாக முடியும். அதாவது பாபா சொல்கின்ற எல்லா விடயங்களையுமே கடைப்பிடித்து தினமும் கல்வியை கற்க முடியாது. ஆனால் அதனுடைய முதல் படி ஏதோ ஒரு வகையில் அவர்களை ஒத்துழைக்க வைக்க வேண்டும். நிலையத்துக்கு பாபாவோட சேவைக்கு என்ன தேவையோ, என்னென்ன சிறப்பியல்பை கொண்டவர்களாக அவர்கள் இருக்கிறார்களோ அதனை நான் பயன்படுத்த வைப்பதன் மூலம் அந்த நபருக்கு ஆரோக்கியம் கிடைக்குது. அதே நேரம் அவருக்கு செல்வம் ஒரு துளியாவது பாபாட்ட இருந்து அவருக்கு கிடைக்கும். நாங்கள் அதை செய்யாமல் அதை சிலருடைய கருத்து பணிகளை நிறைய செய்தோம்னா எங்களுக்கு சுகமில்லாமல் ஆகிடும் அல்லது வருத்தம் வந்துடும். அப்படி சொன்னால் பாபா வந்து எங்களுடைய கர்ம கணக்கை நாங்கள் வேறு வகையில் வைத்தியசாலையில் நீண்ட வரிசையில் நிற்கிறதையோ அல்லது அந்த அந்த பிள்ளை தவறான வழியில் போகிறதையோ இந்த இந்த கர்ம கணக்கு உருவாக்கப்படுவதிலிருந்தோ இந்த கர்ம யோகம் எங்களை தடுக்கிறது. அவை இது சுகமான வழிமுறை. லௌகீகத்தில் இருக்கிறாக்களுக்கு இந்த வழிமுறை இல்லை. ஆனால் ஞானம் படித்தாக்களுக்கு எவ்வளவோ ஒரு வரப்பிரசாதம் என்று சொல்ல முடியும். அவை இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த சங்கமயுகத்தில் மட்டும்தான் எது முடியுமோ அந்த வகையில் நாங்கள் இறைவனுடைய சேவைக்கு ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். அதன் காற்றுள்ள பொழுதே தூற்றிக்கொள்ளுன்னு சொல்வார்கள். என்னுடைய சரீரத்தில் ஒரு சொட்டு வலுவிருக்கும் பொழுது நான் அதனை சரியான முறையில் பயன்படுத்தினால் மட்டும்தான் அதனுடைய ஆரோக்கியம் மேலும் அதிகரிக்கும். என்னிடம் இருக்கின்ற பணத்தை நான் சரியான முறையில் பயன்படுத்தும் பொழுது மட்டுமே அது மென்மேலும் பலுகி பெருக முடியும். அவ்வாறு என்னுடைய எண்ணங்களையும் நான் சக்தி வாய்ந்ததாக ஆக்க வேண்டுமாயின் எண்ணங்கள் மூலம் இன்னொருவருக்கு பலத்தை வழங்க வேண்டும். நான் பலத்தை கொடுப்பதற்கு எண்ணங்களை பயன்படுத்தினேன் ஆயின் என்னுடைய மனம் நிச்சயமாக பலசாலியாக மாறும். ஆகவே நாம் இந்த விடயத்தை கருத்தில் கொண்டு இந்த சங்கம் யுகத்திலே இப்பொழுது இல்லையேல் எப்பொழுதும் இல்லை என்ற இந்த வாசகத்துக்கு ஏற்ப எங்களுடைய எண்ணம், வார்த்தை, செயல்களாலும் பணத்தாலும் சேவைக்கு அல்லது யஜ்யத்துக்கு ஏதோ ஒரு வகையில் ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். மற்றவர்களையும் அதை செய்வதற்கு தான் நாங்கள் தூண்ட வேண்டும். இதுதான் நம்பிக்கை. இந்த நம்பிக்கைக்கு பல சோதனைகள் வரும், பல விஷயங்களை மக்கள் சொல்வார்கள். ஆனால் அதற்கெல்லாம் நாம் இடம் கொடுக்கக்கூடாது. ஓம் சாந்தி.